Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே. வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற இனியெல்லாம் சுகமே. இன்றைய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் உங்கள் குழந்தையின் எடையை அதிகரிப்பதற்கான சில ஆரோக்கிய குறிப்புகள். உங்கள் குழந்தை எடை குறைவாகவும் மெலிந்தும் உள்ளார்களா? அவர்களது உடல் எடையை அதிகரிப்பது என்பது கடினம் என்று தோன்றுகின்றதா? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் ஆம் என்ற விடையிருப்பின் கவலைப்பட வேண்டாம். அதற்கான தீர்வுகள் எங்களிடம் உள்ளது. குழந்தைகளின் உடல் எடையை அதிகரிக்க ஒரு குறிப்பிட்ட உணவுகள் உதவி புரியும். அதில் புரோட்டீன் நிறைந்த உணவுகளை குழந்தைகளுக்கு கொடுக்கையில் தசைகள் வளர்ச்சி பெற்று உடல் எடை அதிகரிக்கும். எனவே உங்கள் குழந்தையின் உடல் எடையை அதிகரிக்க நினைத்தால் கீழே கூறுகின்ற உணவுப் பொருட்களை உங்கள் குழந்தைக்கு கொடுத்து வாருங்கள். வெண்ணெய். வெண்ணெயில் நல்ல கொழுப்பு உள்ளது. எனவே ஒல்லிக்குச்சி போன்று உள்ள உங்கள் குழந்தைக்கு வெண்ணெய் நிறைந்த உணவுப் பொருட்களை தினமும் கொடுத்து வாருங்கள். இதனால் தானாக உடல் எடை அதிகரிக்கும்.
tamilvoice.com.
பால் மற்றும் கிரீம். பால் பொருட்களான பால் மற்றும் கிரீம்களில் கலோரிகள் ஏராளமான அளவில் நிறைந்துள்ளது. எனவே தினமும் உங்கள் குழந்தைக்கு தவறாமல் 2 டம்ளர் பால் கொடுங்கள். மேலும் செரில் ஏதேனும் சாப்பிடுவதற்கு கொடுப்பதாக இருந்தால் அத்துடன் கிரீம் சேர்த்து கொடுங்கள். முட்டை. முட்டையில் புரோட்டீன் வளமாக உள்ளது. இதனை தினமும் வளரும் குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தால் அவர்களின் வளர்ச்சி அதிகரிப்பதோடு உடல் எடையும் அதிகரிக்கும். மேலும் முட்டையில் விட்டமின் ஏ, விட்டமின் B12 போன்றவை அதிகம் உள்ளது. வாழைப்பழம். வாழைப்பழத்தில் உடலின் ஆற்றலை உடனடியாக அதிகரிக்கும் உட்பொருட்கள் மற்றும் கலோரிகள் உள்ளது. மேலும் இதில் அத்தியாவசிய கார்போஹைட்ரேட்டுகளும் நிறைந்துள்ளதால் இது உடலில் நல்ல கொழுப்புகளின் அளவை அதிகரித்து உடல் எடையை அதிகரிக்க வழிவகுக்கும். சிக்கன். சிக்கனில் புரோட்டீன் நல்ல அளவில் உள்ளது. மேலும் இது தசைகளின் வளர்ச்சிக்கும் உதவும். ஆகவே உயரத்திற்கு ஏற்ப உடல் எடை இல்லாத குழந்தைகளுக்கு சிக்கனை அடிக்கடி கொடுத்து வாருங்கள். இதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். அவகேடா வெண்ணெய் பழம். வெண்ணெய் பழம் உடல் எடை குறைவாக உள்ளவர்களுக்கு ஏற்ற ஓர் பழம். இதில் நல்ல கொழுப்புகள் மற்றும் சத்துக்கள் ஏராளமான அளவில் உள்ளது. இதனை தினமும் உணவில் சேர்த்து வந்தால் ஆரோக்கியமான வழியில் உடல் எடையை அதிகரிக்கலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.